வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
39-0 அப்படின்னு தான் தமிழ்நாடு ஓட்டு போடும், அதுக்கு இந்த ஃப்ராக்மெண்டட் ஓட்டெல்லாம் போட தெரியாது அப்படின்னு நம்ம சொன்னா கூட அதை வந்து முதல்ல ஏத்துக்காம இல்லை இல்லை ஒரு 5 தாங்க வரும், 10 தாங்க வரும் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு ஒரு 25 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு போல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா 39-0 தான் தமிழ்நாடு ஓட்டு போடும். அப்படி ஈவா வேலு ஐயாவுடைய பணம், டிஆர் பாலுவோடைய பணம், ஜெகத் ரட்சகனுடைய பணம், இதெல்லாம் பெருசா வேலை செஞ்சா கூட அவங்க ஒரு 12 பேர் தான் குறுநில மன்னர்கள். அந்த 12 தொகுதியில வேணா முன்ன பின்ன ஆகலாம்னு 25-15ன்னு நம்ம சொல்றோம். அது கூட எல்லாரும் சும்மா பயமுறுத்துறதுனால தமிழ்நாடு வந்து 25-15ன்னு ஓட்டு போடும் அப்படிங்கிற அடிப்படையில சொல்றோம். ஆனால் எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்கு, தமிழ்நாடு என்னைக்குமே ஃப்ராக்மெண்டட் ஓட்டு போடாதனால கண்டிப்பா வந்து 39-0 அப்படிங்கிற அடிப்படையில தான் போகும். அது பிஜேபிக்கு சாதகமாக தான் இருக்கும். ரொம்ப பணம் நிறைய செலவு பண்ணி இறங்கி அடிச்சிடணும்னு முடிவு பண்ணாங்கன்னா திமுக 25-15க்கு கீழே அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
குறிப்பா நீங்க எல்லா தொகுதியும் வந்து அனலைஸ் பண்ணிட்டு வரீங்க. இப்போ திருவண்ணாமலை தொகுதி களம் வந்து எப்படி இருக்கும், யாருக்கு சாதகமா இருக்கும் அந்த தொகுதி?
இப்போ திருவண்ணாமலை பற்றி நான் உங்களோட வேற ஒரு நிகழ்ச்சியில அன்னைக்கு வேட்பாளர் அறிவிக்காத நிலையில, கூட்டணிகள் முடிவாகாத ஒரு நிலையில நான் வந்து ஒரு கருத்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது நல்ல வேளையா அதுல பெரிய மாற்றங்கள் ஏன் இருக்காது அப்படின்னா, வேட்பாளர் தேர்வுல எந்த தவறும் பண்ணல, பிஜேபி குறிப்பா எந்த தப்பும் பண்ணல. அதே மாதிரி கூட்டணியில வந்து எந்த ஒரு தவறும் நடக்கல. தெள்ள தெளிவா பிஜேபி பக்கம் யார் நிக்க முடியுமோ அவங்கெல்லாம் நிக்கிறாங்க. வெறும் எண்ணிக்கை நோட்டு ஓட்டு அப்படிங்கிறவங்க அதிமுக பக்கம் போயிருக்காங்க. நான் தேமுதிகவை குறிப்பிட்டு சொல்றேன். அதே மாதிரி கூட்டணியா இருந்தாதான் நல்லது, கூடி வாழ்ந்தால்தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் எக்கேடு கெட்டு போனா என்ன, தலைவரையே மாத்திடுறேன், வேட்பாளர் வேணா சொல்லுங்க மாத்திடுறேன், அதனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற அளவுல ஒரு கூட்டணி திமுக. ஸோ எல்லாமே எதிர்பார்த்த அளவுல தான் இருக்கு. ஸோ ஜோலார்பேட்டோ, திருப்பத்தூரோ, திருவண்ணாமலையோ, கீழ்பெண்ணாத்தூரோ, கலசப்பாக்கமோ, செங்கமோ உறுதியா வந்து தன்னுடைய வாக்குகளை ஏற்கனவே பதிக்கும் பொழுது சொல்லியிருக்கு, நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி சொல்றதை பார்க்கும் பொழுது 2021 தேர்தலில் ஒரு ஸ்வீப் திமுக பக்கம் போயிருந்தாலும் 2016ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை மீறி ஜெயலலிதா அம்மா ஜெயிக்கிறாங்க. ஆனா அப்ப கூட ஜோலார்பேட்டும் கலசப்பாக்கம் மட்டும்தான் அதிமுக ஓட்டு போட்டுச்சு, மற்றதெல்லாம் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டுச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தொகுதி வந்து தமிழ்நாடு எப்படி வாக்களிக்குதோ அதுக்கேற்ற ரூட்ல தான் அது எப்போதுமே வாக்களிச்சிருக்கு. பெரிய மாற்றங்கள் என்னைக்கு இருந்ததில்லை. 89ன்னு நினைக்கிறேன். 89ல மட்டும் திருப்பத்தூர் வந்து திமுகவுக்கு வாக்களிக்கல. அதுக்கு பதிலா அன்னைக்கு காங்கிரஸ் வந்து இந்த பக்கம் இருந்தாங்க, தனியா நின்றாங்க, காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுச்சு. அதே மாதிரி செங்கம் வந்து அதே 89ல எல்லாரும் தனித்தனியா நிக்கிறாங்க, அதிமுக கிட்ட தன்னுடைய சின்னம் கூட இல்லை. அப்போ ஒரு 3912 வாக்குல ஜனதாதள வெற்றி பெற வைக்குது. இது ரெண்டும் 2000க்கு முன்னாடி, 2001க்கு முன்னாடி நடந்த டீவியேஷன். மற்றபடி திருவண்ணாமலை யாருக்கு ஓட்டு போட்டுச்சோ அவங்க தான் ஏறத்தாழ தமிழ்நாட்டுல வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னாலும், ஹீரோ அப்படின்னு வந்த உடனே எம்ஜிஆர் அவர்கள் ஹீரோன்னு வந்த உடனே 77ல இருந்து 89 வரைக்கும் உடனே வந்து திருவண்ணாமலை வந்து எம்ஜிஆர் அவர்களை ஏத்துக்கிடல. எம்ஜிஆர் அவர்களை வந்து 77ம் சரி 80ம் சரி, குறிப்பா திருப்பத்தூரும் திருவண்ணாமலையும் கலசப்பாக்கமும் எம்ஜிஆரை ஏற்றுக்காம திமுக பக்கமே சார்ந்திருந்த தொகுதியா இருக்கு. இதெல்லாம் வந்து 2001க்கு முன்னாடி திருவண்ணாமலையுடைய போக்கு வேற விதமா இருக்கு. ஈவாவேலு ஐயா வந்ததுக்கு அப்புறம் திருவண்ணாமலை அவருடைய கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. ஏன்னா அவர் அதிமுக போயிட்டு பின்னாடி திமுகவுக்கு வந்தவர். ஸோ எங்க வசதி இருக்கோ அங்க இருக்கிறவர், காற்றுள்ள போது தூற்றிக்கொள்ளக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிற அடிப்படையில அவருடைய கண்ட்ரோல்ல திருவண்ணாமலை இருக்குங்கிற, திருவண்ணாமலைங்கிற சட்டசபை தொகுதி இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரியே 80ல கூட திருப்பத்தூரும் சரி கலசப்பாக்கமும் சரி இவரை எம்ஜிஆர் அவர்களை ஏத்துக்கிட்டு அதிமுக பக்கம் வரல. அது வந்து அப்புறம் காங்கிரஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் 91ல தான் அந்த தொகுதியே வந்து, அதாவது திருப்பத்தூருங்கிற தொகுதியே வந்து அதிமுக பக்கம் வருது அப்படிங்கிற அளவுக்கு அங்க வந்து திமுக டாமினேஷன் இருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதனுடைய போக்க தெளிவா காட்டியிருக்கு கடந்த ஒரு 4 தேர்தலா. கடந்த 4 தேர்தலா அது என்ன காட்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, குறிப்பா ஜோலார்பேட்டு, திருப்பத்தூர் பெரிய அளவுல வந்து திமுக எதிராகத்தான் செயல்பட்டு இருக்காங்க. ஏவாவேலு அதுக்கப்புறம் தொடர்ந்து ஜெயிக்கிறாரு அப்படின்னு சொன்னா கூட பிஎம்கே வந்து தன்னுடைய இந்த தொகுதியில், அதாவது கீழ்பண்ணாத்தூர் தொகுதியில செகண்ட்ங்கிற பொசிஷனுக்கு வருது. அதாவது ஒரு ரன்னர் அப் ஒரு 20,000 வாக்கு வித்தியாசத்துல அப்படிங்கிற அடிப்படையில வருது. ஸோ பிஎம்கேக்குன்னு ஒரு டாமினேஷன் இருக்கு, அதிமுகக்குன்னு ஒரு டாமினேஷன் இருக்கு. மாற்றி ஓட்டு போடுவது அப்படிங்கிற அடிப்படையெல்லாம் வந்து 89 வரைக்கும், 84 தேர்தல் வரைக்கும் திருவண்ணாமலை காட்டியிருக்கு. திருவண்ணாமலை தொகுதியே நிறைய மாற்றங்களுக்கு உட்பட்டு இருக்கு. நாட்றாம்பள்ளி, செங்கம், தண்டையார்பட்டு இதெல்லாம் வந்து திருப்பத்தூரோட இருந்தது. அதுக்கப்புறம் தான் அது திருவண்ணாமலைன்னு பேர் எடுத்து வருது. கலசப்பாக்கம், வந்தவாசி, இதெல்லாம் நிறைய மாற்றங்களுக்கு நடுவில் வந்த ஒரு தொகுதி திருவண்ணாமலை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாதுரை அப்படிங்கிறவரை திமுக தேர்ந்தெடுத்தது வந்து தவறான சாய்ஸ். திமுக 6 பேரை ரிப்பீட் பண்ணல, குறுநில மன்னர்களை தான் அது வந்து ரிப்பீட் பண்ணியிருக்கு. ஈவாவேலு ஏறத்தாழ குறுநில மன்னரா ஆயிட்டாரு. அவர் தான் வந்து அண்ணாதுரையை நிறுத்தி வைங்கன்னு சொல்லி இருந்திருக்கலாம், அதனால திமுக கேட்டிருந்திருக்கலாம். ஆனால் அண்ணாதுரை ஏற்கனவே வந்து வனரோஜா கிட்ட 2014 தோத்தவர். 2014 அவர் தோக்கும் போது பாமக ஒரு 1,57,000 வாக்கு வாங்கியிருந்தது. அதனால அவருடைய மார்ஜின் 1,68,000க்கு வந்தது. இல்லைன்னா இன்னும் மோசமா தோத்திருந்திருப்பார். வனரோஜா இத்தனைக்கும் ஒரு பெரிய கேண்டிடேட், அப்படியே அதிமுகவிலேயே தொடர்ந்து வந்தவர் அப்படின்னு எல்லாம் யாரும் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் போன முறை என்னாச்சுன்னா, தமிழ்நாடு பூரா ஒரு ஸ்வீப் வரும்பொழுது கண்டிப்பா அண்ணாதுரை வந்து அக்ரி கிருஷ்ணமூர்த்தியோட 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வாங்கினாருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஏற்கனவே தோத்திருக்காரு, அவர் திரும்ப வந்திருக்காரு. இப்ப வந்து பர்செப்ஷன் மாறி இருக்கு. மோடி வந்து வரப்போறாரு, பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, அண்ணாமலை வந்து திமுகவை தெளிவா எதிர்க்கிறாரு, இது பாராளுமன்ற தேர்தல், இங்க வந்து அதிமுகவுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி அதிமுகல இருந்து மிகப்பெரிய ஓட் டிரான்ஸ்மிஷன் பிஜேபிக்கு வர முடியுங்கிற ஒரு சூழ்நிலை நம்பர் 1. ரெண்டாவது, அதிமுக ஓட்டு எதிர் ஓட்டு திமுகவுக்கும், திமுக எதிர் ஓட்டு அதிமுகவுக்கும் வரும் அப்படிங்கிற நிலை மாறி இல்ல இது ரெண்டுமே பிஜேபிக்கு போகும் அப்படிங்கிற ரெண்டாவது கான்செப்ட். பிளஸ் வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் அஸ்வத்தாமனுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஐடென்டிட்டி, அவர் ஒரு பேச்சாளர், மேடை பேச்சாளர் அப்படிங்கிற அடிப்படையில இல்லாம அவர் களத்துல இறங்கி வேலை செய்யறாரு. குறிப்பா 4 கோயில்கள் மூடப்பட்ட பொழுது அதை எதிர்த்து வேலை செஞ்சாரு. பத்தாவதுக்கு அவர் வந்து டெல்லி வரைக்கும் போய் இந்த திரௌபதி கோயில் விஷயத்த வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்தாரு. இதை தவிர அங்கே போராட்ட களத்தில் இருந்த ஒரு சிலருக்கு நியாயமான ஆதரவு கொடுத்து செயல்பட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேட்பாளர்ங்கிற முறையில அஸ்வத்தாமன் ஐயாவுக்கு கிடைக்கிற ஒரு வெயிட்டேஜ்னு நான் நினைக்கிறேன். ஆமா, பாமக வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு வந்ததுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். ஓட் டிரான்ஸ்மிஷன் எப்போதுமே நடக்காது. இந்த ஓட்டு அங்க போறது அந்த ஓட்டு இங்க வர்றதுங்கிறது ஒரு கூட்டணியில நடக்கவே நடக்காது. ஒரு 30 வருஷமா நடக்கிறதே இல்லை. ஆனா ஒரு வேட்பாளரால என்ன பண்ண முடியும்னா, அங்க இருக்கக்கூடிய கட்சியில இருக்கிறவங்களோட, அந்த கட்சியில இருக்கிற முக்கிய வேலை செய்கிறவங்களோட தன்னை வந்து ஐக்கியப்படுத்திக்கிட்டு, தன்னை வந்து ஈடுபடுத்திக்கிட்டு அவரால் வந்து அந்த வாக்குகளை வந்து தனதாக்கி கொள்ள முடியும். அந்த வகையில அஸ்வத்தாமன் வந்து இன்னும் களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடியவருங்கிறதுனால அவரால் தன்னுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய வாசனையாவை வைத்துக் கொண்டு இதை ஜெயிக்கிறதோ அல்லது காங்கிரஸோடைய வாக்குகளை வாங்குறதோ, ஏன்னா காங்கிரஸோடைய வாக்குகள் வந்து செங்கம்ல வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தது. மற்ற தொகுதிகள் எல்லாம் வந்து 89க்கு அப்புறம் காங்கிரஸோடைய ஓட்டுங்கிறதே அங்க இல்லாம இருந்தது திருவண்ணாமலையில. ஆனா செங்கம்ல மட்டும் என்ன ஆச்சுன்னா 2001லயும் சரி 2006லயும் சரி காங்கிரஸ் அண்ட் தமாகவுடைய வாக்குகள் அந்த இடத்துல வந்தது. சோ ஒரு அஸ்வத்தாமன் மாதிரியான ஒரு செயல் வீரரால காங்கிரஸ்ல இருந்து தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து, ஏன்னா வாசன் ஐயா கூட்டணி இங்க தெளிவா இருக்கிறதுனால, அதே மாதிரி பாமகல இருந்து வாக்குகளை தனதாக்கி கொள்ள முடியும். சொல்ல போனா தேமுதிக வந்து 2011ல அந்த தொகுதி செங்கம் தொகுதி வந்து தேமுதிக கொடுக்கப்பட்ட பொழுது அது கிட்டத்தட்ட ஒரு 63,000 வாக்குகள் வாங்கிச்சு. தேமுதிக அதிமுகவோட போனதுங்கிறது வந்து தேமுதிகவுடைய தொண்டர்கள் விரும்பித்தான் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. சோ ஒரு வேட்பாளர் தான் ஆக்சுவலா என்ன பண்ணுவார்னா தன்னுடைய கூட்டணி வாக்குகளை தனதாக்கி கொள்வதற்கான வேலையை செய்ய முடியும். தலைவர்கள் என்னதான் கூட்டணி அமைச்சாலும் ஓட் டிரான்ஸ்மிஷன் என்னைக்குமே நடக்காது. கடந்த 30 வருஷமா நடந்ததில்லை. ஆனால் அஸ்வத்தாமன் இறங்கி வேலை செய்யக்கூடியவர். அவரால் கண்டிப்பா தேமுதிகவுடைய வாக்குகளும் சரி பாமகவுடைய வாக்குகளும் சரி, ஏன்னா பாமக வந்து 2009ல எலெக்ஷன்ல பாருங்க, அந்த எலெக்ஷன் வந்து வேணுகோபாலுக்கும் குரு குணாந்தனுக்கும் நடக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கும் பொழுது 4,36,000 வாக்கு திமுக வருது, 2,88,000 பாமக, 56,000 தேமுதிகன்னு அந்த இடத்துலயும் ஃபைட் வந்து அதிமுக அல்லாத நிலையிலையும் ஒரு ஃபைட் கொடுக்க முடிஞ்சது. ஆக அங்கே பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் ஒரு செக்மெண்ட் இருக்கு. அந்த செக்மெண்ட்டை அஸ்வத்தாமன் அவர்களால் கொண்டு வர முடியும். கூட்டணியில இங்க இருக்காங்களா அங்க இருக்காங்களாங்கிறது முக்கியம் இல்லை. பட் ஒரு கேண்டிடேட்டால இறங்கி வேலை செஞ்சு தன்னோட அந்த வாக்குகளை வந்து தனதாக்கி கொள்ள முடியும். அதை அஸ்வத்தாமன் செய்வாருங்கிற நம்பிக்கை திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கு. ஆனாலும் வேலு ஐயா கிட்ட கிட்டத்தட்ட 9,000 கோடிக்கு மேல இருக்கு அப்படின்னு அண்ணாமலைஜி தெளிவா சொன்னாரு. ஒரு 9 பேர்கிட்ட மட்டும்தான் 1,39,000 கோடிக்கு மேல பணம் இருக்குன்னு சொன்னாரு. அதுல ஏவா வேலுக்கு ஒரு பங்கு இருக்கு. அவர் கண்டிப்பா பணத்தை அள்ளி வீசுறதுக்கான வேலையை செய்யத்தான் செய்வாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதையும் மீறி வேலை செய்கின்றவர்களை இழுத்து வைத்துக் கொண்டு செய்கின்ற வேலையை அஸ்வத்தாமன் அவர்களால் செய்ய முடியும்.
நீங்க சொன்ன மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்துல நாங்க மக்கள் கிட்ட வந்து கருத்து கணிப்பு வந்து நடத்தியிருந்தோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலும் மத்தியில வந்து மோடி அவர்கள் தான் ஆட்சியில வரணும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, இப்ப வாக்களிக்க போறது கண்டிப்பா பாராளுமன்றத்துக்கு தான். தமிழக வாக்காளர்கள் எவ்வளவு புத்திசாலிகள் அப்படின்னு சொன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டசபை தேர்தலுக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் தெரியும். 2019ல பாராளுமன்ற தேர்தல் நடக்குது, 3 லட்சம் 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஓட்டு போடுறாங்க. அதே சமயத்துல ஒரு 22 தொகுதிக்கு சட்டசபை தேர்தல் நடக்குது, அதுல 9 தொகுதி அதிமுக கொடுக்குறாங்க. விக்டரி மார்ஜினை அழகா மாற்றி கொடுக்குறாங்க. ஒரு 2 செகண்டுக்குள்ள மாத்தி ஓட்டு போடுறாங்க. பாராளுமன்றத்துக்கு ஓட்டு போடுறாங்க, சட்டசபைக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த 2 செகண்டுக்குள்ள அவங்க மாத்தி ஓட்டு போடும்போது ரொம்ப தெள்ள தெளிவா இருந்தாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு வாக்காளர்களுக்கு ஒரு அறிவு இருக்கு, ஒரு ஞானம் இருக்கு. ஸோ அவங்க ஓட்டு போடும்போது கண்டிப்பாக இது பாராளுமன்ற எலெக்ஷன். அதிமுக காரங்க அங்க இருக்காங்க இல்லையா? அதிமுக காரங்க வந்து அங்க ஜோலார்பேட்டில இருக்காங்க, திருப்பத்தூர்ல இருக்காங்க, கீழ்பெண்ணாத்தூர்ல இருக்காங்க. இங்கெல்லாம் 2016 கூட வெற்றி பெற்றவங்க, குறிப்பா ஜோலார்பேட்டிலையும் கலசப்பாக்கத்திலையும் வெற்றி பெற்றவங்க. அவங்களுக்குமே என்ன இருக்கும்னா திமுக என்கின்ற தீய சக்தி அவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எம்ஜிஆர் அப்படித்தான் சொன்னாரு, அவங்களுடைய குவாலிபிகேஷன் அதுதான், திமுக தீய சக்தி, அதுதான் ஒரு அதிமுக தொண்டனுடைய குவாலிபிகேஷன். அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது எடப்பாடி ஐயாவை விட அண்ணாமலை ஐயா தெள்ள தெளிவா திமுகவை எதிர்க்கிறார், நம்பர் 1. அஸ்வத்தாமன் இறங்கி அடிக்கிறார், நம்பர் 2. இது நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல். இங்க எடப்பாடி ஐயாவுக்கு வேலை இல்லை. இவ்வளவு தெள்ள தெளிவாக பிரிச்சு பேசக்கூடியவங்க, அந்த நம்பிக்கையில தான் நான் சொல்றேன், திருவண்ணாமலையில வந்து பிஜேபி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
திருவண்ணாமலை தொகுதி மக்கள் வந்து மண்ணின் மைந்தன் இந்த தொகுதியில நிக்கணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்ப்பாங்கல்ல.
காலத்துல வந்து இந்த மண்ணின் மைந்தர் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்ததுங்கிறதுல மாற்று கருத்து. இப்ப டிஆர் பாலு ஐயா தாம்பரத்துல நின்றிருக்காரு, ஸ்ரீபெரும்புத்தூர்ல நின்றிருக்காரு, தஞ்சாவூர்ல நின்றிருக்காரு. 20 ரூபாய் 20 ரூபாய் தான், 500 ரூபாய் 500 ரூபாய் தான், 1000 ரூபாய் 1000 ரூபாய் தான். 3 இடத்துலயும் போய் அவரால் அதே நோட்டை கொடுத்து வாங்க வேண்டிய ஓட்டை அவரால் வாங்க முடிஞ்சது. மண்ணின் மைந்தருங்கிறது ஒரு முக்கியமான கான்செப்ட் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டாலும் அது மட்டுமே அப்படிங்கிற ஒரு அடிப்படையில நான் பார்க்க மாட்டேன். ஆனா அஸ்வத்தாமனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக, அதாவது என்ன மாதிரியான அட்வான்டேஜ் ஆகும்னா, களத்துல இறங்கி வேலை செய்யறவன் எல்லாருமே மண்ணின் மைந்தர் தான் அப்படிங்கிற அடிப்படையில அவரோடது ஸ்ட்ராங்கா நிற்கும்னு நான் நம்புறேன். அதாவது நீங்க 39 தொகுதிகள் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க போய் திமுக இருக்கிறவங்க கிட்டே கேட்டு பாருங்க, ஏன் ஒரு 38 பேரை போன வாட்டி அனுப்பிச்சு வச்சு அதுல ஒரு 18 பேர் அல்லது 10 பேர் பேரை சொல்லுங்கன்னா, தயாநிதி மாறங்கஜி, கனிமொழிஜி, இவரு ஆர் ராசாஜி அப்படின்னு ஒரு 5-6 கலாநிதி வீராசாமிஜி அப்படின்னு ஒரு 6 சொல்லிட்டு அப்புறம் திணறுவாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னே உங்களுக்கு தெரியாது. ஜெயிச்சுட்டு போய் பாராளுமன்றத்துல அந்த தொகுதிக்காக இவங்க என்ன கொண்டு வந்தாங்கன்னே தெரியாது. திமுகவுடைய விளம்பரம் பாருங்க, பேப்பர்ல பக்கம் பக்கமா வருது, ஃபுல் பேஜ் விளம்பரம் என்ன வருதுன்னா, அவருக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன், இவருக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன், இவங்களுக்கு காலையில சோத்த போட்டேன், தொழிலுக்கு என்ன பண்ண, ஊர்ல வந்து சாலைகள் எத்தனை கொண்டு வந்த, ஊர்ல வந்து வசதி வாய்ப்புகள் என்ன பண்ணி கொடுத்த, ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய மைய பொருட்கள் என்ன பண்ணேன்னு கேட்டா அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன், இவங்களுக்கு காலையில சோத்த போட்டேன். இப்படியா ஒரு அரசாங்கம் செயல்பட முடியும்? பாராளுமன்றத்துல போய் திருவண்ணாமலைக்கு நீ என்ன கொண்டு வந்த? ஏன்னா அது திருவண்ணாமலை ஒரு ஆன்மீக பூமி. அந்த ஆன்மீக பூமியில வந்து ஈவாவேலு மாதிரி வடக்குல எங்கேயோ இருக்கு இந்தியா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு போலி நாஸ்திகர் இவர் வந்து அங்க வெற்றி பெற்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா அது ஆச்சரியமா இருக்கு. அப்போ அதை மறுதளிக்க திருவண்ணாமலைங்கிற ஒரு மிகப்பெரிய ஹிந்து பாஸ்டியனை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து கொண்டு வர முடியலன்னு சொன்னா அஸ்வத்தாமனால கொண்டு வர முடியும், அண்ணாதுரையால கொண்டு வர முடியாது. இப்படித்தான் பேமெண்ட் பண்ணுவாங்களே ஒழிய வேற எந்த ஆங்கிள்லையும் அதை பார்க்க மாட்டாங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
அடுத்து அஸ்வத்தாமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்துக்குனே ஒரு தனி தேர்தல் அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காரு. மாவட்டத்துக்கு வந்து நான் விமான நிலையம் கொண்டு வருவேன், நேரடியா ரயில் சேவை போன்ற திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருவேன்றத பல வாக்குறுதிகள் வந்து அவர் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் எதிரொலிக்குமா அந்த மாவட்ட மக்கள்கிட்டே?
கண்டிப்பா இது வந்து ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். அது வந்து இப்ப தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல இந்த மாதிரி பண்றாங்க. அந்தந்த இடத்துல ஒரு வாக்குறுதி அப்படிங்கிற அடிப்படையில பண்றாங்க. இது ஏன் அஸ்வத்தாமனுக்கு பெரிய வசதியா இருக்கும்னு கேட்டா, திமுக ஒரு தேர்தல் வாக்குறுதி இப்ப கொண்டு போய் கொடுத்தா அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, துரத்தி அடிக்க ஆரம்பிச்சு. எவனாவது கொண்டு வந்து கொடுத்தா, ஏன்னா போன வாட்டி அவ்வளவு போய் சொன்னாங்க, கடன் ரத்து பண்ணுவேன், இந்த நீட்டை ஒழிச்சு விட்டுருவேன், நீட்டை ஒழிச்சு விட்டேன்னா தமிழ்நாடு ஒன்றும் கவலைப்பட போறதில்லை, 27 மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கிற திமுக ஆட்கள் தான் கவலைப்படுவாங்க, அது வேற விஷயம். இந்த 1000 ரூபாயை நான் வந்து எல்லாருக்கும் கொடுப்பேன். எங்க கொள்ளு தாத்தா கிட்ட ஒரு பொய் சொன்னாங்க, 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுப்பேன், 2 ஏக்கர் நிலம் கொடுப்பேன், இப்படி எல்லாம் பொய் சொன்னவங்க. ஆனால் அஸ்வத்தாமனை பொறுத்த வரைக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க, திருவண்ணாமலை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட். ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ல இப்ப வந்தே பாரத் வந்ததுக்கான காரணம் என்ன? ட்ரெயின்ல போறதுல நிறைய சிரமங்கள் இருக்கு, பிளைட்ல போனா அது ரொம்ப காஸ்ட்லி ஆகுது. இது ரெண்டுத்துக்கு நடுவுல ஒண்ணு இருந்தா நல்லதுன்னு போது இந்த வந்தே பாரத் வந்து. அப்ப அது மாதிரி விமான நிலையம் அங்க ஒண்ணு வருதுன்னு சொன்னா மேட்டுக்குடியில இருக்கிறவங்க தான் வருவாங்கன்னு அர்த்தமே கிடையாது. ஒரு கிரிவலம் போது அது வந்து பெரிய அளவுல டைவர்ஜென்ட் ஆகும். ஒரு மெட்ரோ வருதுன்னு சொன்னா அந்த மெட்ரோ வர்றதன் மூலமாக அந்த டிராபிக் வந்து மிகப்பெரிய அளவுல குறையும், வேலைக்கு சீக்கிரமாகவும் நிம்மதியாகவும் போக முடியும். இது எல்லாமே இந்த மாதிரியான தொகுதிக்கான வாக்குறுதி அப்படின்னு கொண்டு வரும்போது அது ஈடுபடும். ஆனால் இப்ப பாமக வந்து எத்தனையோ வருஷமா நிழல் பட்ஜெட் போடுறாங்க. வேளாண்மை பட்ஜெட்டை இவங்க திமுக போன வருஷம் கொண்டு வரதுக்கு முன்னாடியில இருந்தே அவங்க வேளாண் பட்ஜெட்டுங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை படிப்பதற்கு ஆள் இல்லாமல் இருக்கு. ஆனால் அஸ்வத்தாமனை பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்கி வேலை செய்யறதுனால அவர் கொடுக்கிற டாக்குமெண்ட்டை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப சுலபமா ஒரு சிம்பிளா ஒண்ணு சொல்லணும்னா, காங்கிரஸ் ஒரு மேனிபெஸ்டோ கொடுக்குது. என்ன சொல்லுது? 8000 ரூபாய் கொடுப்பேன், அதானே மாசத்துக்கு 8000 ரூபாய், வருஷத்துக்கு 1,00,000 ரூபாய், அதானே அவங்க சொல்லியிருக்காங்க. திமுக இப்ப என்ன பண்றது? 1000 ரூபாய் தான் கொடுக்குது. யாருக்கு? பெண்களுக்கு. என்ன விஷயத்துல? தகுதி விஷயத்துல. தகுதி என்ன? 2.5 லட்சம் கம்மியா வருமானம் இருக்கணும் ஒரு வருடத்துக்கு, 3.5 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல அப்படி இருக்கணும். அதுதான் அதனுடைய கட்டுப்பாடு. ஆனா காங்கிரஸ் 8000 கொடுக்குது. அப்ப 1000 கொடுக்கறதுக்கே இவங்க வந்து பயங்கர முக்கு முக்கு முக்குறாங்க திமுக. அப்ப காங்கிரஸ் எப்படி நாளைக்கு 8000 கொடுக்கும்?
ஏன் 8,000 கொடுக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு வாக்காளர்னால பிரிச்சுக்க முடியும். நீ எப்படியும் ஒரு 10-15 சீட்டு ஜெயிச்சிருவ, அந்த நம்பிக்கையில நீ வெறும் 1000 ரூபாய் கொடுத்து அதை பெருசா தியாகம் பண்ற மாதிரி பேசிட்டு போற. எனக்கு இந்தியா பூராவே 45 தொகுதி வருமோ வராதோ, அந்த ஒரு சூழ்நிலையில நான் வந்து 8,000 கொடுத்தேன்னு சொன்னாதான் எனக்கு வாக்கே போடுவாங்க அப்படின்னு சொல்லுது. இந்த மாதிரியான வாக்குறுதிகளை மக்கள் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்த தேர்தலில் திரும்பி எடுத்துக்கிறதுக்கு ஏதாவது முயற்சிகள் இருக்கலாம். பட் போன தேர்தலில் திமுக ஊத்துனதுனால இந்த தேர்தலில் அவங்க எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் அஸ்வத்தாமன் மாதிரி லோக்கலுக்காக கொடுக்கும் பொழுது அதை படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை செயல்படுத்துவாருங்கிற நம்பிக்கை. ஏன்னா இவர் அஸ்வத்தாமன் இறங்கி வேலை செஞ்சிருக்காரு. இந்த கோவில் விஷயத்துல சாதாரணமான விஷயம் இல்லை. அதுல வந்து தாழ்த்தப்பட்டவர்களை வந்து புறக்கணிச்சுட்டு ஒரு விஷயம் நடந்தது. உயர் ஜாதிகளோட ஒரு சண்டை போட வேண்டிய அவசியம் வந்தது. அதையே அவர் தைரியமா செஞ்சார். அந்த ஒரு சூழ்நிலையில நல்லதுதான் நடக்கும்னு நான் நம்புறேன்.